Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இந்த நாளிலும் கூட ரொம்ப அழகான ஒரு வசனம் பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 105ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பைபிள்ல கவனிச்சு பாருங்க. அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். எதை பேசணும், எதை பேசக்கூடாது. அதாவது இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைக்கு முதல்ல இந்த காரியம் தெரிந்திருக்கணும். ஆனா நிறைய பேரு இயேசப்பாவுடைய பிள்ளைங்க தேவையில்லாத குறிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், தேவையில்லாததை பத்தி பேசுறவங்க மத்தியில உட்கார்ந்து இருக்கிறோம். இது ரொம்ப தவறு. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்கணும், பரலோக ராஜ்யத்துக்கு கணக்கு ஒப்புவித்து ஆக வேண்டும்னு சொல்லி வேத புஸ்தகத்துல எழுதி இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம கவனமா நாம் இருந்து செயல்பட வேண்டும். அப்போ எப்படி பேசணும் அப்படின்னா, அழகான வார்த்தை பாருங்க. கர்த்தருடைய அதிசயங்களை எல்லாம், அவருடைய அப்படின்னா கர்த்தருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். இப்போ நம்ம வேத புஸ்தகத்துல இயேசு கிறிஸ்து நமக்கு நிறைய அதிசயங்களை காண்பித்திருக்கிறார். அற்புதங்கள் நடந்திருக்கு, அதிசயம் நடந்திருக்குது. அப்போ அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் இது நியூஸ் பேப்பர் வாசிக்கிறோமா வாசிச்சோம்னா நம்ம மற்றவங்ககிட்ட பேசவே முடியாது. அன்பான இருதயத்தோடு கூட நாம் ஜெபத்தோடு தியானிச்சோம் அப்படின்னா, ஆண்டவர் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாரா, இப்படி எல்லாம் அற்புதம் நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லி தியானிச்சீங்க அப்படின்னா அதை குறித்து நாம் பேச முடியும். இரண்டாவது, அற்புத அதிசயம் நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம் வேதாகமத்துல. அதை நீங்க படிக்கும் போது, நான் ஆரம்ப நாட்கள் எப்படி நான் படிச்சேன், ஒவ்வொரு காரியத்தையும் தியானிக்கும் போது எனக்கும் ஆண்டவரே இந்த ஆசீர்வாதம் வேணும், இந்த ஆசீர்வாதம் எனக்கும் வேணும், நானும் இந்த மாதிரி ஜெபிக்கும் போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அந்த அதிசயத்துக்காக நான் வேத புஸ்தகத்துல வாசிக்கும் போது நானும் ஜெபித்தது உண்டு. அப்ப ஜெபிக்கும் போது என்னுடைய வாழ்க்கையிலையும் நிறைய அனுபவம் நான் சொல்லலாம். அதிசயங்களை பார்த்திருக்கிறேன், அற்புதங்களை பார்த்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நிறைய பேர்ட்ட இதை பத்தி தான் பேசுவேன். அப்போ சும்மா ஆண்டவருடைய வார்த்தையை பத்தி பேச முடியாது, நீங்க ருசி பார்த்தாதான் பேச முடியும். ஒண்ணு, வேதாகமத்துல நீங்க வசனத்தை ருசி பார்க்கணும். ரெண்டாவது, வசனத்தினாலே உங்க வாழ்க்கையில ஜெபிக்கும் போது நடக்கக்கூடிய அதிசயங்களை நீங்க ருசி பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட பேசுற வார்த்தை வெறுமையான வார்த்தையா இல்ல தேவையில்லாத ஒரு வார்த்தையா இருக்காது. அவருடைய அதிசயங்களை பற்றியே நீங்களும் நானும் பேசுவோம். அப்படி பேசினோமானால் முதல்ல தெரிஞ்சுக்குங்க, நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், இதோ கேட்கிற ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. தயவு செய்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுங்க. உங்களை தேவையில்லாத பேசிட்டு, தேவையில்லாத காரியங்களுக்குள்ள சிந்திச்சுக்கிட்டு, தேவையில்லாத காரியத்தை பேசுறவங்க மத்தியில உட்கார்றத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. இன்னைக்கு ஏன் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இல்ல, சமாதானமா இல்லைன்னா, வசனத்தின்படி நீங்க வாழல. பேசுற வார்த்தைக்கு ஒவ்வொன்றும் ஆண்டவர் கணக்கொப்பு வைக்கணுங்கிறத நீங்க அறியாம மற்றவங்களோடு இணைந்து தேவையில்லாத காரியத்தை குறித்து சிந்திச்சு பேசுறீங்க, பேசுறவங்க மத்தியில உட்கார்ந்து இருக்கிறீங்க. முதல்ல அதை நிறுத்தி தேவ சமூகத்துல சரியா இருந்து கொள்ளுங்க. வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து சமாதானத்தை கொடுத்து உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட அந்த வேத வசனத்தின்படி இனி வரக்கூடிய நாட்கள்ல தேவையில்லாத பேசவோ தேவையில்லாம பேசுறவங்க மத்தியில உட்காரவோ இல்லாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.